உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கிருதா யுகத்தில் தேசவி என்ற பெயரிலும் சிம்ம வாகனத்திலும், திரேதா யுகத்தில் மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்தில் மூஞ்சிறு வாகனத்திலும், கலி யுகத்தில் எலி வாகனத்திலும் விநாயகர் தோன்றியுள்ளார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல செய்திகள், நன்மைகள் கூடி வரும் உங்கள் வாழ்க்கையில். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை குரோதி, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி இருபத்தி எட்டாவது நாள். இன்றைய விசேஷம் ஆருத்ரா அபிஷேகம், நடராஜர் அபிஷேகம், சிதம்பர நடராஜர் சிவகாமசுந்தரி தேர், நெல்லை நெல்லையப்பர் பவனி, காஞ்சிபுரம் வரதராஜர் திருவாய்மொழி உற்சவம், விவேகானந்தர் பிறந்த நாள், தேசிய இளைஞர் தினம், சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதில் இருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியில் இருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய திதி சதுர்தசி நள்ளிரவு கடந்து அதிகாலை ஐந்து இருபது வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் பகல் பதினொன்னு நாற்பத்தி ஆறு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம் அனுஷம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், காப்பு தடை நீங்க. நமது பண்பாட்டில் ஒன்றுவிட்ட விஷயம் இறை வழிபாடு. இந்த மரபால் நம்மை காத்து வரும் தெய்வங்களுக்கு நாம் ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு காலகட்டங்களில் சிறப்பு வழிபாடு செய்கின்றோம். அதற்காக ஆண்டுக்கு ஒரு முறை கடும் விரதம் கடைபிடிக்கின்றோம். இந்த விரதத்திற்கு கடைபிடிப்பதற்காக ஆலயத்தில் உள்ள கொடி மரத்திலே காப்பு கட்டப்படுகிறது. இவ்வாறு காப்பு கட்டிவிட்டால் நமது அன்றாட வெளியூர் பயணங்கள் முடக்கி வைக்க நேரிடுகிறது. ஆலய விழா முடிந்தவன் காப்பு அவிழ்க்கப்படும் வரை பயணங்கள் ரத்து செய்ய வேண்டியது இருக்கிறது. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் சிலருக்கு வெளியூரில் இருந்து அவசர செய்தி வந்து விடுகிறது. காப்பு தடை காரணமாக வேலை வாய்ப்பை கை நழுவிவிடும் சூழ்நிலையும் வருகிறது. காப்பு தடையை மீறி செல்ல முடிவதில்லை. இப்படிப்பட்ட காப்பு தடை நாலு காலங்களில் கீழ்கண்ட, அதாவது இந்த எளிய பரிகாரத்தை செய்து காப்பு தடையிலிருந்து விடுபட்டு தெய்வ குற்றத்திற்கு ஆளாகாமல் வந்த வேலை வாய்ப்பை அடையலாம். அது முதலாவது பரிகாரம். காப்பு கட்டப்பட்டு விழா நடைபெற உள்ள ஆலயத்தில் கொடி மரத்திற்கு காணிக்கை வைக்க வேண்டும். பின்பு கொடிமரத்து அருகிலே ஒரு கைப்பிடி மின் மண்ணை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனை வெளியூர் பயணத்தின் போது கையோடு எடுத்து செல்ல வேண்டும். ஊரில் விழா முடிந்ததும் காப்பு கட்டு அவிக்கும் நேரத்தில் நீங்கள் எடுத்து சென்ற அந்த கொடி மண்ணை, மரத்து மண்ணை வணங்குங்கள். அதன் பின்பு அந்த மண்ணை நீங்கள் செல்லுகின்ற ஊரில் உள்ள கோவில் தெப்பகுளத்தில் போட்டுவிடுங்கள். இப்படி செய்வதால் தெய்வ குற்றம் வராது, முக்கிய பயணமும் ரத்தாகாது, வேலை வாய்ப்பும் கைவிட்டு போகாது. இரண்டாவது பரிகாரம், கொடிமரத்து மண்ணை எடுத்து செல்ல முடியாதவர் வேலை வாய்ப்பு மற்றும் முக்கிய பயணங்களை மேற்கொள்ளலாம். அதன் பிறகு ஊரில் காப்பு கட்டும் அவிக்கின்ற நேரத்தில் நீங்கள் சென்றிருக்கும் ஊரில் உள்ள கிருஷ்ண பகவானை தரிசித்தால் காப்பு கட்டை மீறிய குற்றம் உங்களை தாக்காத அளவிற்கு இந்த தெய்வீக பரிகாரம் உங்களை காப்பாற்றும். இந்த வகையான பரிகாரம் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை கூட்டிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை நான் பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம், தொழில்ஸ்தானம் என்பதை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். இன்றைய தினத்திலே லக்ன வாரியாகவும் பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்திலே மகர லக்னத்தை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். மகர லக்னத்துக்கு பத்துக்கு உரியவர் யார் என்றால் சுக்கிரனே. இவர் மகர லக்னத்திலே பலம் பெற்று தசா நடந்தால் அற்புதமான பலன்கள் உண்டாகும். பலம் குறைந்தால் அந்த அளவிற்கு நற்பலன்கள் கிடைக்காது. மகரத்திலே சுக்கிரன் வீற்றிருக்கின்ற அந்த அன்பர்களுக்கு கலை துறையிலே அதிக அளவிற்கு ஆர்வம் காட்டுவீர். அழகு சாதன பொருட்கள், வாகனம், நகை வியாபாரம், விவசாயம், பண்ணை, வாகனங்களை வைத்து வியாபாரம் நடத்துதல், திரைப்படத்துறை, தொலைக்காட்சியிலோ ஈடுபட வைக்கும், அரசு துறை, தூர்தர்ஷன், ரயில்வே இவர்களில் உயர் பதவியாக இருப்பீர்கள். கும்பத்திலே சுக்கிரன், அதாவது மகர லக்னத்துக்கு உரிய அந்த இரண்டாவது இடம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே பத்தாம் அதிபதி என்று சொல்லப்படுகின்ற சுக்கிரன் இருந்தால் எந்த தொழிலை செய்தாலும் நிறையவே சம்பாதிப்பு. வீட்டை அழகுபடுத்துதல், இன்டீரியர் டெக்கரேஷன், திரைப்பட கலைஞராகவும் குறிப்பாகவும் ஒளிப்பதிக பதிவாளராகவும் பண்ணை வைக்க பண்ணை வைக்கலாம். கடுமையாக உழைத்தால் தான் பொருளை ஈட்ட முடியும். மகர லக்னத்துக்கு மூன்றாவது வீடாக திகழ்கின்ற மீனத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தார். சொந்த தொழில் செய்தால் உயர்வான பலன்களை ஜாதகர் பெறுவீர். வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்த்தல், வங்கி நிதி நிறுவனம், விவசாயம், பண்ணை, ஆன்மீக பொருள் வாங்கி வெளிநாடுகளுக்கு விற்பீர். நான்காவது இடமாக கருதப்படுகின்ற மேஷத்திலே மகர லக்னத்திற்கு சுக்கிரன் பத்தாம் அதிபதி வீற்றிருந்தார். மருந்து கடை, ஒரு சிலர் மருத்துவராக, இன்டீரியர் டெக்கரேஷன், மின்வாரியம், தொலைபேசி, டிராவல்ஸ் தொழில், கம்ப்யூட்டர் கல்வி கற்றுக் கொடுக்கலாம். குளிர்சாதன கருவி, எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் சிறப்பாக இருப்பீர்கள். ஐந்தாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற மகர லக்னத்திற்கே ரிஷபத்திலே சுக்கிரன், பத்துக்குரிய சுக்கிரன் வீற்றிருந்தால் திரைப்படத்துறையில் பல சாதனைகளை புரிவார். கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள், ஓவியம், கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ், மேக்கப் கலைஞர்கள் திறமையுள்ளவராக இருப்பார்கள். அற்புதமான இடம், புகழும் பணமும் வந்து கிடைக்கும்.
ஆறாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற mithunam த்திலே பத்துக்குரிய சுக்கிரன் இந்த மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு அமர்ந்தால் கவிஞர்கள், திரைக்கதை வசனம், ஒப்பனை கலைஞர், நாட்டிய கலைஞர், சொந்த தொழில் கூடாது, கடன் உண்டாகும். நாளைய தினம் ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டில் மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரன் விட்டிருந்தால் என்ன வகையான தொழில் அமையும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ராகுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் இந்த மூன்று ராசிக்காரர் வாழ்க்கையிலே பணம் கொட்ட போகுது. உங்க ராசி இதிலே இருக்கிறதா? ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு மிகவும் முக்கிய கிரகமாக கருதப்படுகின்றார். நிழல் கிரகம் என்று அழைக்கப்படும் ராகு பொதுவாக துரதிருஷ்டமான பலன்களை தருவதாக நம்பப்படுகிறது. ராகுவால் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும் ராசியின் அவற்றின் நிலைகளை பொறுத்து சாதகம் மற்றும் பாதகம் விளைவுகளை ஏற்படுத்துகிறது. தற்பொழுது ராகு சனியின் நட்சத்திரமான உத்திரட்டாதியிலே பிரவேசிக்க உள்ளார். சனியின் இந்த நட்சத்திர மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகிறது. அவை எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு ராகுவின் பெயர்ச்சி நற்பலன்களை அளிக்கப் போகிறது. இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே அடுத்து வரப்போகின்ற நாட்கள் பல சுப நிகழ்வுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர் நிதி செல்வம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். எனவே தேடி வரும் செல்வத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். வேலை தேடுபவர்களுக்கு அவர்கள் சிறப்பாக செயல்பட அனுமதிக்கும் வேலைகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலையிலே உள்ள மேஷ ராசிக்காரர்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் பல்வேறு இடங்களிலும் சென்று புதிய நபர்களை சந்திக்கின்ற வாய்ப்பும் கிடைக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பல பணிகளையும் விரைவாக முடிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்கள் தாங்கள் விரும்பும் அனைத்தையும் சாதிக்க வாய்ப்பு உள்ளது. ராகு பெயர்ச்சி அவர்களுடைய வாழ்க்கையிலே உள்ள பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு ராகுவுடைய பெயர்ச்சியால் பல நன்மைகளை பெறப்போகிறார். அவர்கள் தங்கள் புகழை அதிகரிக்க உதவும் ஒருவரை சந்திப்பார். இந்த ராசிக்காரர்கள் மீது மற்றவர்களுக்கு அன்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எனவே இந்த ராசிக்காரர்கள் தாங்கள் விரும்பிய பல விஷயங்களை விரைவாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய வழிகளிலே பயணத்தை முதலீடு செய்ய முடியும். கடக ராசிக்காரர்களுக்கு அனைத்து முயற்சிகளிலிருந்து நல்ல வருமானம் கிடைக்கும். அவர்களுடைய வாழ்க்கையிலே உள்ள பல சிக்கல்கள் இப்பொழுது முடிவுக்கு வரும். இந்த ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்வின் ஆதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். அலுவலகத்தில் இருப்பவர்கள் தங்கள் சக ஊழியர்களிடம் முழு ஆதரவை பெறுவார்கள். ராகு பெயர்ச்சி இவருடைய வாழ்க்கையிலே நிம்மதியும் முன்னேற்றத்தையும் தரப்போகிறது. அடுத்தது kanni.
கன்னியா ராசிக்காரர்களுக்கு ராகு பெயர்ச்சியால் பல நிதி நன்மைகளை பெறுவார்கள். கூடுதலாக இந்த ராசிக்காரர்கள் வணிகத்திலும் வேலையிலும் சிறந்து விளங்குவார்கள். அதிர்ஷ்டத்தையும் பெறுவார்கள். இந்த ராசியிலே பிறந்தவருக்கு வேலையில் விரும்பிய பதவி உயர்வு கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே விரும்பும் பல விஷயங்களை தங்கள் வியாபாரத்தின் மூலம் அடைய முடியும். இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு புதிய துறையிலே தொழில் தொடங்க வாய்ப்பு கிடைக்கும். கன்னிய ராசிக்காரர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்கும் மற்றும் சில சாதனைகளை செய்ய முடியும். ஆரோக்கியம் மிகவும் திருப்திகரமாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய ஜனவரி மாத பலாபலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விரிவாகவும் விளக்கமாகவும் கூறப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன், தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். ஆறு அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் விஷயத்தில் கவனமாய் இருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும். எனினும் நாளின் இறுதியில் போராடி வெல்வீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் விஷயத்தில் கவனமாய் இருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். எனினும் நாளின் இறுதியில் போராடி வெற்றி பெறுவீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
அடிக்கடி தலைவலி, டென்ஷன் வந்து போகும். தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தினருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். எனினும் வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். எனினும் இறுதியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடிக்கடி தலைவலி, டென்ஷன் வந்து போகும். தாயாரின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். எனினும் வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். எனினும் இறுதியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறும். மொத்தத்தில் தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். அடிக்கடி எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கவனி கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு செலவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். அடிக்கடி எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தோடு அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தினுடன் சில நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தில் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. அதுபோல உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. திடீர் செலவுகளை கையிருப்பு குறைக்கும். தாயாரின் உடல்நிலையும் கூட அதிக கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. எனினும் நாளின் இறுதியிலே குருபலம் திருவலம் திருவருள் புரியும். அதனால் கவலை வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் தேவை. திடீர் செலவுகளை கையிருப்பு குறைக்கும். தாயாரின் உடல் நிலையே கூட அதிக கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளின் இறுதியிலே குரு பருள் குருபலம் திருவருள் புரியும். அதனால் கவலை வேண்டாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய அளவிலே மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு, வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் போன்ற அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள்.
திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவர்ந்து விடுவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சியை ஆதரிப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய அத்தியாயத்தை தொடங்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவர்ந்து விடுவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சியை ஆதரிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்காலம் பற்றிய பயம், வீண் டென்ஷன் வந்து செல்லும். பிள்ளைகளின் பிடிவாதத்தை அனுசரணையால் பேச்சியால் சரி செய்து கொள்ளுங்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் அலைச்சல் ஏற்படலாம். எனினும் இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய பயம், வீண் டென்ஷன் வந்து செல்லும். பிள்ளைகளின் பிடிவாதத்தை அனுசரணையான பேச்சால் சரி செய்யுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் அலைச்சல் ஏற்படலாம். எனினும் இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர்கள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.